மூலிகை ரகசியம் என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்பொழுது ரசமணி செய்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். துருசு ஒரு 4-5 ஸ்பூன் இருந்தால் போதும். அதை எடுத்து நம்ம பொடுசாக அரைச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். அரைச்சி எடுத்துட்டு ஆல்ரெடி ஒரு டப்பில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி அதில் உப்பு போட்டு ஒரு 4-5 ஸ்பூன் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி விட்டு போட்டு இந்த நம்ம ரெடி பண்ணின அந்த துருசை எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே போட்டுக்கணும். உப்பும் துருசும் ஒன்றா போட்டுக்கணும். ஒன்றா போட்டு சுத்தமாக கலக்கி விடணும். அப்படி நம்ம கலக்கி விட்டோம்னா என்ன ஆகும்னா ரெண்டும் சுத்தமாக கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கப்புறம் நமக்கு ஒரு சின்ன ஒரு இரும்பு கடாய். இப்போ நம்ம சின்ன இரும்பு கடாய் தான் எடுத்துருக்குறோம். ஏன்னா வந்து சின்ன இரும்பு கடாய் எதுக்குன்னா இப்போ நம்ம டெஸ்ட்டுக்காக தான் பார்க்க போகிறோம். இப்போ சின்ன இரும்பு கடாயில் வந்து நம்ம இது இந்த கலவையை வந்து ஊற்ற போகிறோம். ஊற்றின உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா துருசு தனியாக பிரியும். நீங்கள் அது இரும்பு கடாயின்னு காட்டி இரும்பு வந்து இது பட்டோடனே அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அதில் ஆகும். அது ஆகிறத நீங்கள் கண்கூட பார்க்கலாம். இப்போ நம்ம அதை ஊற்ற போகிறோம். ஊற்றும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சைட்லாம் வந்து அப்படியே அந்த செம்பு தனியாக பிரிஞ்சு வருதுங்க. இந்த கடாய் சின்ன ஒரு இதுதான் இரும்பு கடாய். இப்போ நம்ம அதை இரும்பு கடாயை எடுத்து என்ன செய்ய போகிறோன்னா, ஸ்டவ் பற்றியாச்சு. ஸ்டவ் பற்றிட்டு அந்த மேலே வச்சுட்டோம். மேலே வச்சுட்டு ஒரு 2 செகண்ட் 3 செகண்ட் மட்டும் எரிய விட்டால் போதும். அதிகமாக எரிய விட வேண்டாம். தண்ணி நல்லா கொதித்து வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கங்க. ஏன்னா இல்லைன்னா பொங்கி கீழே போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் என்ன செய்யணும், நீங்கள் தண்ணி ஒரு 2-3 செகண்ட்லேயே வந்து நீங்கள் அது எடுத்துடணும். ஏன்னா அது வந்து பொங்கி பொங்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அந்த துருசு வந்து சுத்தமாக போயிடும். அதெல்லாம் செம்பாக மாறிடும். உங்களுக்கு சுத்தமான தண்ணி கிடைக்கும். அவ்வளோதான். அதை எடுத்து தண்ணியை நம்ம வந்து இருத்து வடிகட்டிடணும். எடுத்து வடிகட்டிட்டு வடிகட்டினதுக்கப்புறம் நம்ம செம்பு தேவையான செம்பை மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும். அதுதான் நமக்கு பயன்பட போகுது. பாருங்கள், செம்பு தனியாக ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்கள் அந்த கடாயில். அப்போ அந்த கடாயிலேருந்து நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். தனியாக பிரித்து எடுத்துகிட்டு அந்த வேண்டாத அந்த தண்ணி வந்து நம்ம கீழே ஊற்றிடணும். தண்ணி நமக்கு தேவைப்படாது. ஏன்னா நமக்கு தேவை வந்து துருசு தான். துருசு தான் வந்து பாதரசத்தை கட்ட போகுது. அதனால் வந்து நம்ம என்ன செய்கிறோம், அந்த வெறும் அந்த துருசை மட்டும் நம்ம எடுத்துக்க போகிறோம். வேறு எதையும் நம்ம எடுக்க போகிறதில்ல. நம்ம சுத்தமாக வந்து தண்ணியை வந்து வடிகட்டிடணும். இப்போ பாருங்கள், அது சுத்தமாக வந்து செம்பு மட்டும் கீழே உட்காந்து தண்ணி மட்டும் அப்படியே மேலால் தெரியுது பார்த்தீங்களா. இப்போ இந்த சமயத்தில் என்ன செய்யணும், நம்ம அந்த தண்ணியை வடிகட்டிட்டு வெறும் துருசை மட்டும் எடுத்துக்கணும். இப்போ வந்து பாதரசமுமே வந்து நம்ம வந்து எவ்வளோ எடுக்க போகிறோன்னா கொஞ்சம் ஒரு 40 கிராம் அவ்வளோதான். ஏன்னா இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இவ்வளோ இப்போ நம்ம துருசு இந்த காப்பர் வந்து இவ்வளோ தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 40 கிராம் இருந்தாலே போதும். அதுலேயே நம்ம 2 மணி அளவாக கட்டிக்கலாம். அது எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா துருசு இதெல்லாம் சேர்ந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 கிராமில் இருக்கக்கூடிய மணியாக வரும். போதும், நம்ம அந்த அளவுக்கு நம்ம செஞ்சாலே போதும். அதுக்கப்புறம் நமக்கு ட்ரைனிங் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து எத்தனை வேணால் செய்யலாம் மணிகள். அதனால் இது சும்மா நம்ம இது செய்முறை வந்து நம்ம இது இருக்கா கரெக்டாக வருதா அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறோம். அதுக்காக நம்ம இது செஞ்சு பார்க்குறோம்.
ஏன்னா இப்போ நீங்கள் புதுசாக செய்கிறீங்கன்னா இதை பார்த்து நீங்கள் செய்யும்போது எதுவும் வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அதனால தான் வந்து நான் சொல்கிறது. இப்போ நம்ம துருசை போட்டாச்சு. துருசும் போட்டு பாதரசத்தை வச்சு ரெண்டு அரைக்கிறோம். அரைச்சி ஒரு 3-4 நிமிஷமே போதும். 4 நிமிஷத்துலேயே அது வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிடும். கெட்டியாக ஆரம்பித்தோன்னே நம்ம அதை தண்ணி ஊற்றி அந்த கழுவி விடணும். கழுவி விட்டு மறுபடியும் துருசு போட்டு அரைக்கணும். நம்ம எவ்வளோ துருசு இருக்குதோ அவ்வளோ துருசையும் அதுக்குள்ளே போட்டு நம்ம நல்லா அரவு கொடுத்துட்டே இருந்தோம்னா என்ன ஆகுன்னா அந்த ரசமானது வெண்ணெய் பதத்துக்கு வரும். அப்போ என்ன செய்யணும், ஒரு துணியில் எடுத்து போட்டு அதை நல்லா புழிஞ்சோம்னா பச்சை ரசமெல்லாம் வெளியே வந்துடும். நல்லா கெட்டியாக இருக்கக்கூடிய அந்த ரசத்தை அந்த இதை வந்து நம்ம உருட்டி அது கூட ஒரு சீமார் குச்சியை வச்சு சீமார் குச்சியை குத்தி தண்ணிக்குள்ளே போட்டுடலாம். தண்ணிக்குள்ளே போட்டோன்னா ஒரு 2-3 மணி நேரத்துலேயே அது இறுகிரும். இப்போ பாருங்கள், நமக்கு அவ்வளோதான், அதை அரைச்சாச்சு. மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு நம்ம பார்த்தாலே அந்த ரசமானது வந்து வெண்ணெய் வடிவில் வந்துடும். வெண்ணெய் வடிவில் வந்துடும். நம்ம இது இப்போ தேவையில்லாத அந்த பாருங்கள், இப்போ வெண்ணெய் வடிவில் வந்துருச்சா, அது நமக்கு தேவையில்லாத அந்த கசடுகள்லாம் இருக்கும் அந்த ரசத்தில். அதெல்லாம் தண்ணி ஊற்றி ஊற்றி நம்ம ஒரு 2-3 அரவை கொடுத்தோம்னாலே அது சுத்தமாக நல்லா வெள்ளி மாதிரி பள பள பளன்ட்டு இருக்கும். அந்த அந்த பக்கமும் வந்தோடனே போதும். நம்ம இதில் என்ன செய்ய போகிறோன்னா, இதில் புதுசாக என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அஞ்சனக்கல் சூர்மாம்பாங்க. அந்த அஞ்சனக்கல்லை வந்து அரைச்சி பொடியாக பண்ணிடணும். ரொம்ப பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுக்கணும். இந்த வெண்ணெய் பதம் வர்ற முடிக்க விட்டுறணும். அந்த வெண்ணெய் பதம் வரும்போது தண்ணியெல்லாம் இல்லாமல் சுத்தமாக ட்ரையாக வச்சுட்டு அந்த வெண்ணெயாக இருக்கக்கூடிய அந்த பாதரசத்தில் அந்த துருசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போடுறோம். இப்போ பாரு, துருசு வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பொடியை வந்து மேலால் அப்படி போட்டு மறுபடியும் அரவை கொடுக்குறோம். அந்த துருசு என்ன அந்த சாரி அந்த அஞ்சனக்கல் பொடியை உள்ளே போட்டுட்டு நம்ம அரவை கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அஞ்சனக்கல்லும் ரசமும் ஒன்றா இணைஞ்சு அதனுடைய அஞ்சனக்கல் இருக்கக்கூடிய சக்திகள் வந்து ரசத்தோடு இணைஞ்சிரும். அஞ்சனக்கல்லுங்கிறதே ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு இதுதான். அது பயன்படுத்துகிறவங்களுக்கு அது தெரியும். அது மூன்றாம் கண் திறக்கும் அப்படின்னு கூட பல புக்கில் நான் படிச்சிருக்கிறேன். அஞ்சனக்கல்லுக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குதுன்னு. அதனால் இந்த பாதரசத்துக்கு கூட ரசம் வெண்ணெயாக இருக்குல்ல, அது கூட நம்ம இந்த துருசு தான். இப்போ நம்ம போடுறோம் இந்த கொட்டுறோம் பார்த்தீங்களா, அது வந்து அஞ்சனக்கல் தான். அஞ்சனக்கல்லுடைய பொடி, அஞ்சனக்கல்லோட பொடி வந்து நம்ம போடுறோம். அஞ்சனக்கல் பொடி போட்டிருக்கும்போது என்ன ஆகும், பொடி போட்டு நல்லா இது செய்யணும். நல்லா ஒரு அரவு கொடுத்தோம்னா என்ன ஆகும்னா, மறுபடியும் அந்த பாதரசம் வந்து நல்ல இதாகும். அப்போ வந்து இந்த தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி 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 நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா அந்த கொஞ்சம் லைட்டாக அந்த அஞ்சனக்கல் போடுறங்காட்டி கருப்பாகும். அந்த அதனால் ஒன்றும் பயந்துக்க வேண்டாம். அந்த அரவை வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்துட்டே இருந்தோம்னா சுத்தமாக வந்து அந்த இதாகிடும். அந்த தண்ணி ஊற்றி கழுவு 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 அந்த கருப்பெல்லாம் போயிடும். தேவையான சத்துக்களை வந்து மட்டும் நம்ம ரசமானது வந்து எடுத்துக்கும். அந்த அஞ்சனக்கல்லில் இருக்கக்கூடிய அந்த சக்திகளை வந்து ரசமானது கிரகித்து கொள்ளும். அப்போ அந்த பக்குவம் வரும்போது நம்ம அதை எடுத்து ஒரு துணியில் போட்டு புழிஞ்சு மணியாக மாற்றிக்கலாம். மணியை செய்யும்போது அந்த மணியில் வந்து நம்ம ஒரு சீமார் குச்சி இருக்குது பார்த்தீங்களா, அது சின்னதாக எடுத்து அதை அப்படியே அழுத்தி விட்டோம்னா ஓட்டையாயிரும். ஓட்டையாயிரம்னு நம்ம தண்ணியில் போட்டோம்னா ஒரு 2 மணி நேரம் இருந்தோம்னாலே போதும், அது இறுகி மணியாக மாறிடும். மணி செய்கிறது ரொம்ப சுலபம்தான், ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. இதை நான் வந்து தெள்ள தெளிவாக எல்லோரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் வந்து இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். நீங்கள் பார்த்துங்க, நீங்களும் உங்கள் வீட்டில் நீங்களே செய்ய முடியும். நல்ல ஒரு ஆசான், நல்ல குரு மூலிமா நீங்கள் இதை செய்யுங்க. தனியாக செய்ய வேண்டாம். கைக்கு வந்து க்ளவுஸ் போட்டுக்குங்க. க்ளவுஸ் ஏன்னா நம்ம அரைக்கும் போது வந்து க்ளவுஸ் போட்டு தான் நான் அரைச்சிருக்கிறேன் துருசெல்லாம். அதனால் நீங்களும் க்ளவுஸ் போட்டுக்குங்க. கடைசி முடிக்கு க்ளவுஸ் போடுங்க. தேவைப்படலைன்னா நீங்கள் க்ளவுஸை கழட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அந்த மணியெல்லாம் செய்யும்போது க்ளவுஸ் போட்டு செய்ய முடியாது. அப்போ நம்ம க்ளவுஸை கழட்டிட்டு இது பண்ணிக்கலாம். அப்போ பாருங்கள், நம்ம இதில் போட்டிருக்கோம் பாருங்கள், இப்போ மணி ஆயிடுச்சு. அது தண்ணிக்குள்ளே வந்து 2 மணி நேரம் ஊற போட்டோம்னா ரசமணி ரெடி ஆயிரும். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.